Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் முதலாக நான் செஞ்ச துளசி மாட பூஜை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எப்போதுமே வார வாரம் அந்த வீட்டில் இருக்கும்போது நான் thulasi maadam poojai வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நான் செய்வேன். செய்யாத நாளே இருக்காது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரமெல்லாம் பூஜைகள் செய்ய முடியல. இந்த வாரத்திலேருந்து வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் பூஜைகள் செஞ்சேன். அதோட பதிவை தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த பதிவு எல்லா பெண்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நேற்று பௌர்ணமி நாளில் நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி விளக்கு மாடம் மாட்டி அதில் வந்து தீபம் வச்சு வீடியோ கொடுத்துருந்தேன். அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்குது. எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் படித்தேன். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ், அத்தனை கமெண்ட்ஸும். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு வரும்போது பால் காய்ச்சல் அன்னைக்குன்னு நம்ம நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சதெல்லாம் அப்படியே இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு சுத்தமான கிளாத் வச்சு தொடச்சிக்கிறேன். இது துடைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் ஒரு துளி மஞ்சத்தூள், கொஞ்சம் கற்பூரம், பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து பன்னீரும் கலந்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம எப்போதுமே பூஜை அறையில் வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் தானே. இந்த பன்னீரெல்லாம் எப்போதுமே நம்ம பூஜை அறையில் வாங்கி வைங்க. அதெல்லாம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நிலைவாசலுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, சிலைகள்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த பன்னீரை தொட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னீர், ஜவ்வாது, மஞ்சள், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்கிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே போகிற ஒரு வாசம், என்ன வாசம் நம்மளுக்கு கோவிலுக்குள்ளே போகையில் நம்ம வந்து உணர்வோமோ அதே ஒரு நல்ல வாசம் நம்ம வீட்டில் எப்போதுமே நிறைஞ்சிருக்குங்க. அந்த பச்சை கற்பூரம்லாம் ஒரு துளி நம்ம முன்னாடி வந்து உருளி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மனம் வீடு ஃபுல்லாக அப்படியே ஒரு தெய்வீக மனம் அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாமே அப்படியே வந்து பரவி இருக்கும். அதனால் எப்போதும் நீங்கள் நிலைவாசல் துடைக்கும் போது இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பன்னீர், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜவ்வாது இருந்தாலும் நம்ம ஜவ்வாது கலந்துக்கலாம், கொஞ்சம் பச்சை கற்பூரம் கலந்துட்டு இது மாதிரி வந்து தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி நம்ம ஃபோட்டோஸுக்கு இது மாதிரி நம்ம துடைக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக நிலைவாசல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அப்படியே வந்து வாசல் படியவும் தொடச்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய துளசி மாடத்தை நல்லா வந்து தண்ணி வச்சு அப்படியே அபிஷேகம் மாதிரி நல்லா வந்து கழுவி விட்டுடலாம். இப்போ முன்னாடி இருந்த அந்த கத்தாழை செடி உருளி எல்லாத்தையும் எடுத்து அந்த சைடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து துளசி மாடத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். அங்கேருந்து கொண்டுட்டு வந்து அப்படியே வச்சபடியே துளசி மாடம் இருந்தது. நேற்று முந்தா நாள் தான் கொஞ்சம் கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி எனக்கு பிடிச்சது மாதிரி வந்து செடிகள் எல்லாம் வந்து மாற்றி வச்சுட்டு துளசி மாடத்தையும் தூக்கி அந்த நம்மளுடைய படியிலே வந்து மாடம் மாதிரி அது மேலே தூக்கி வச்சுட்டு அதோட வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். நல்ல மாடம் மாதிரியே அழகாக அமைஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே அந்த பழைய வீட்லேயே இதே மாதிரி தான் நான் வச்சுருந்தேன். இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மாடம் கட்டலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வச்சா இன்னுமே அது மாடம் மாதிரி தான் இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்ட்டு தூக்கி வந்து முன்னாடி வச்சாச்சு. இப்போ வந்து துளசி மாடத்துக்கு அப்படியே தண்ணியில் வந்து ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணி மாடத்தெல்லாம் நல்லா வந்து கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் துளசி செடியுமே வந்து மேலே உச்சியிலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அபிஷேகம் செஞ்சு விட்டுறேன். இப்போ அந்த மாடத்தில் உள்ள அந்த லட்சுமி தாயாருடைய திருவுருவம் இருக்கும், அதையுமே வந்து அப்படியே வந்து நல்லா வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சிடலாம். இந்த தண்ணியில் வந்து அபிஷேகம் செய்கிற தண்ணியில் ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அப்படியே அபிஷேகம் செஞ்சு விடலாம். இப்போ ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து நல்லா கழுவி விட்டதுக்கப்புறம் அந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணியாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து கூட்டி நீட்டாக வந்து மாப் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் மஞ்சள் பூசி விட்டுட்டேன். இந்த மாதிரி எப்போதுமே வந்து நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கோங்க. நேற்று கொடுத்த வீடியோஸ்லேயே நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், திரும்ப திரும்ப அதே தான் பேசுகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மங்களகரமாக வச்சுக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க, என்ன அப்படின்னா நாங்கள் நியூ மேரிடு சிஸ்டர் தினமுமே வந்து பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா தினமும் பூஜை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை தானே. அதனால் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த கேள்வியை யாருமே வந்து கேட்காதீங்க. தினமும் தீபம் ஏற்றணுமா, தினமும் வந்து பூஜை பண்ணணுமா அப்படிலாம் வந்து கேட்கவே கேட்காதீங்க. இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாதுங்க. இதெல்லாம் கடவுளுக்கு, கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காரு. அந்த கடவுளுக்கு நாம் நன்றி சொல்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்கிறோம் இல்லையா. யாருமே வந்து கடவுளை போய் நேரடியாக பார்த்து நம்ம நன்றி சொல்ல முடியாது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ஒரு தீபம் ஏற்றுறது, நெய்வேத்தியம் வைக்கிறது, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நல்லது நடக்கிறப்போ கடவுளுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஹாப்பியாக போய் சந்தோஷமாக வந்து நன்றி சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு தீபத்துக்கும் நெய்வேத்தியத்துக்குமே வந்து நம்ம நன்றி சொல்கிற மாதிரி தான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்போதுமே நல்லா இருக்கணும், ஒரு கடன் இல்லாமல் இருக்கணும். எப்போதுமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஆரோக்கியம் நிலச்சிருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் வந்து வரக்கூடாது. மன கஷ்டமோ பண கஷ்டமோ இதெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னா வந்து தினமும் வீட்டில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து நீங்கள் நியூ மேரிடாக இருந்தாலும் சரி, இல்லை மேரிடே வந்து ஆகாமல் இருந்தாலும் சரி, இல்லை ஆயிருந்தாலும் சரி, தினமுமே வீட்டில் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுறதுனால வந்து நம்ம வந்து கெட்டு போக மாட்டோம். எப்போதுமே நான் ஒரு வீடியோஸில் அடிக்கடி நான் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, விளக்கு எரியும் வீடு வந்து வீணாக போகாது. அதுதான் வந்து உண்மையான ஒரு வாக்கியம், உண்மையான ஒரு வார்த்தையும் கூட. அதனால் எப்போதுமே வீட்டில் வந்து தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அணையா தீபம் வந்து வீட்டில் வச்சுருவேன். காலையில் ஏற்றுற தீபம் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு முதல் நாள் வச்ச தண்ணி எடுத்து செடிகளுக்கு ஊற்றிட்டு மறுபடியும் வந்து தண்ணி கொண்டு போய் பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருவேன். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்ட்டா அந்த நாள் காலையில் ஏற்றுற தீபம் நைட்டு நான் தூங்க போகிற வரைக்கும் 11 மணி வரைக்கும் அந்த தீபம் வந்து எரிஞ்சிட்ருக்கும். ஒரு சில நாள் 10:30 மணிக்கெலாம் போய் படுத்துருவோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பூவை வச்சு சாந்த சொரூபினியே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை மலை ஏற்றிட்டு போய் தூங்குவேன். அப்போ காலையிலேருந்து ஏற்றுற தீபம் நைட்டு வரைக்குமே வந்து நம்ம வீட்டில் வந்து அணையா தீபமாக எரிஞ்சிட்டு இருக்கும்போது எல்லா நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு நடக்குங்க. இன்னொன்று, நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எண்ணோட்டம் எப்போதுமே வந்து ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்களையே யோசிங்க, எதையுமே வந்து கெட்டதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. போன விஷயங்களை தயவுசெய்து திரும்ப வந்து அதை நினைவுபடுத்தவே படுத்தாதீங்க. போனது போனதாகவே ஆகட்டும், அது நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து கடவுள் வந்து நமக்கு எது தேவையோ அதை தான் நம்மளுக்கு கொடுப்பார் இல்லையா? போயிடுச்சு அப்படின்னா அது தேவையில்லை அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து போன விஷயங்களை நம்ம யோசிக்கவே வேண்டாம். நடக்க போகிற விஷயங்களை நம்ம வந்து நினைக்கணும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக நினச்சிக்கோங்க. நல்ல எண்ணங்களை வந்து கொண்டு வந்துட்டே இருங்க. நல்ல எண்ணங்களை அசை போடுங்க. இப்போ ஒருத்தருக்கு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு கட்டுற அந்த எண்ணம் மட்டுமே நம்ம மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடு கட்டுற யோகம் நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுப்பாங்க. அதனால தான் அந்த எண்ணம் போல தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்களுடைய நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கும். அதனால் நல்ல விஷயங்களையே யோசிங்க.
இது எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த தீபம் ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்ல வந்ததான் இத்தனையும் நான் பேசிட்டேன். அதனால் தீபம் ஏற்றுங்க. இப்போ தான் வாழ்க்கையை தொடங்கி இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சிருக்கணும்னு நானும் வந்து கடவுளுக்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க தினமும். அதனால் வந்து குளித்து முடித்த உடனே வந்து காலையில் நீங்கள் காலையில் குளித்தாலும் சரி, இல்லை ஈவினிங் குளித்தாலும் சரி, காலையில் ஏற்ற முடியல தீபம் அப்படின்னா சாயந்தரம் ஏற்றுங்க. சாயந்தரம் ஏற்ற முடியாது அப்படின்னா காலையிலே ஏற்றிடுங்க. அவ்வளோதான். இதுதான் சிம்பிள். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இப்போ துளசி மாடத்துக்கெலாம் அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு, நிலைவாசல்லையும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த யானைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா அந்த ரோட்டோர கடையிலெல்லாம் வந்து யானைகள் வச்சு விற்கிறாங்க, அங்கேருந்து வாங்கியாந்து வைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எதுக்கு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பெயிண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் பார்க்குறேன், எங்கேயாவது ரோட்டோர கடையில் அந்த உருவ அமைப்பு வந்து அழகாக இருக்கணுங்கக்கா. நிறைய பார்க்குறோம் நாம, ஆனால் அந்த கண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோட அமைப்பு வந்து அழகாக இருந்தால் தான் நான் சிலைகளே வாங்குவேன். இல்லை அப்படின்னா நான் அவாய்ட் பண்ணிடுவேன். அடுத்து நம்ம போகிறப்போ வாங்கிக்கலாம் எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அதனால் நானுமே நிறைய பார்த்தேன். ஆனால் வந்து நான் நினைக்கிற மாதிரி எனக்கு கிடைக்கல. நான் நினைக்கிற மாதிரி கிடைக்கிறப்போ நான் வாங்கியாந்து ரெண்டு பக்கம் வச்சிடுறேன். இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒட்டி இருக்கிற அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, விநாயகர் பெருமான் வந்து யானை மேலே அப்படியே ஏறி வர்ற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறப்போ. அதனால தான் அது மீஷோவில் ஆர்டர் பண்ணி நான் வாங்கி முன்னாடி ஒட்டியிருக்கேன். இது வரைக்கும் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையினால இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் அழகாக நெத்தியில் வச்சு விட்டுட்டேன். அதுவே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. எப்படா அதில் வந்து அந்த வெள்ளிக்கிழமைக்காகவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வெள்ளிக்கிழமையே அதில் வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கும் அந்த வேலையை வந்து செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரு குட்டி யானை வைப்பேன் இல்லையா. இப்போ வந்து நம்ம மேலே வந்து விளக்கு மாடம் மாட்டினதுனால கீழே வந்து விளக்கு வைக்கிறதில்ல. மேலே மாடத்துலேயே வந்து நான் தீபம் வச்சிடுறேன். அதனால் முன்னாடி மட்டும் இந்த ரெண்டு யானைகள், குட்டியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு யானைகளையும் நல்லா தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு யானை எடுத்து வச்சிடுறேன். அவங்களுக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விடுறேன். இந்த யானை எதுக்காக வைக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது எதுக்காக அப்படின்னா, அது ஒரு விநாயகர் பெருமான் மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருந்து நம்மளை வந்து காத்தருள்றது மாதிரி தான் வந்து வச்சுருப்பேன். இன்னொன்று, எனக்கு இந்த யானை உருவமெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னா விநாயகர் பெருமான். எங்கே பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பார் நம்மளுடைய வீட்டில். நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அப்படி எனக்கு இந்த யானை வந்து எங்கே பார்த்தாலும் எனக்கு வாங்கணும் போல தான் தோணும். ரொம்ப அழகாக இருக்கிறதுனால நான் வாங்கிடுவேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கக்கூடிய யானை தான் நம்ம வாங்கி வைக்கணும். அதனால தான் ரெண்டு யானை வாங்கி வச்சுருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னொன்று அழகாகவும் இருக்குது இல்லையா பார்க்குறக்கு, வீட்டுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறப்ப அழகாகவும் இருக்குது. இன்னொன்று அது ஒரு கண் திருஷ்டியை போக்குற மாதிரி தான். ஒவ்வொரு அழகான பொருட்களும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இந்த பொருட்களெல்லாம் பார்க்குறப்போ சரி, மற்ற விஷயங்களை பார்க்குறப்பவும் சரி, வந்து அந்த கண் திருஷ்டி வந்து இதுகளை பார்க்கும்போது அதில் போயிடும். அதுக்காக தான் இந்த உருளி வைக்கிறது, யானைகள் வைக்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த நேச்சுரலான விஷயங்களை எல்லாம் முன்னாடி வந்து செஞ்சு வைக்கிறது. அதனால தான் அந்த யானை வைக்கிறது எனக்கு பிடிக்குது. அதனால் நான் அந்த இடத்துல வச்சுருக்கேன். இன்றைக்கி பச்சரிசி மாவுலே கோலம் போடலான்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கும்போதே பச்சரிசி கழுவி ஊற வச்சுட்டேன். இப்போ காலைல எந்திரிச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு எனக்கு வந்து பச்சரிசிலே வந்து கோலம் போட்டேன். முன்னாடி வாசல் படியிலையும் கோலம் போட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தாமரைப்பூ கோலம் தான் இந்த வெள்ளிக்கிழமை போடணும். ஏன் அப்படின்னா லட்சுமி தாயாருக்கு பிடித்த ஒரு பூ வந்து தாமரைப்பூ. அந்த தாமரைப்பூ கோலமும் அந்த தாமரைப்பூ கோலம் தான் போடணும்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து வாசல் படியில் போட்டுட்டு வாசல்லையும் துளசி மாடத்துட்டையும் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். இப்போ அந்த கோலத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் உருளியை வந்து அலங்காரம் செஞ்சுக்கலாம். உருளி வந்து இன்னுமே ரொம்ப அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நேற்று படுக்கும்போதே வந்து அதெல்லாம் யோசனையிலே இருந்தது. ஆனால் டைம் வந்து ஆகிட்டே இருந்ததுனால அடுத்து நான் வந்து சமையல் செய்ய போகணும். 6-7 மணிங்கிறப்போ நான் வந்து 6:30 மணிக்கெலாம் தம்பி கிளம்பிடுவான் அப்படிங்கிறப்போ நான் வந்து வேகமாக வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வேலைகள் செஞ்சிட்ருந்தேன். ஓரளவுக்கு மட்டும் நீட்டாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பூ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செடியில் பூத்த மல்லிகைப்பூ இது. நேற்றே வந்து மாலையாக கட்டி வச்சுருந்தேன் இல்லையா, நேற்று ஷார்ட்ஸில் கூட நான் வீடியோவாக கொடுத்துருப்பேன். இவ்வளோ பூ பூத்திருந்தது. இந்த அளவுக்கு இருந்ததுனால இப்போ வந்து அது துளசி மாடத்துக்கு போட்டு அழகாக வந்து அலங்காரம் செஞ்சுட்டேன். இந்த துளசி மாடத்தை வெள்ளிக்கிழமை நம்ம வழிபட்டாலே போதுங்க, அஷ்டலட்சுமியை வழிபடக்கூடிய அத்தனை பலனையும் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து துளசியில் வந்து லட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால் வந்து லட்சுமி தாயார் உருவாகி வரும்போதே வந்து ஒரு நிறைய பொருட்கள் வந்து உருவாகி வந்ததாக ஒரு ஐதீகம் இல்லையா. அதோடு சேர்ந்து தான் இந்த லட்சுமி தாயார் அவதரித்து வரும்போதே வந்து இந்த துளசியும் சேர்ந்து அவதரித்து வந்ததுனால தான் இந்த துளசியை வழிபட்டோம் அப்படின்னா லட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் காலையில் நீங்கள் காலைல நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜை செய்யலாம். இல்லை காலையில் நம்மளால் எந்திரிக்க முடியலைங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 மணிக்கு மேலே கூட இந்த மாதிரி பூஜைகளை நீங்கள் செய்யலாம். அந்த சுக்கிர நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை வந்து 6 to 7 காலையில், மதியம் வந்து 1 to 2, night வந்து 7 to 8, இந்த டயத்துலையும் கூட நம்ம இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யலாம் வீட்டில்.
இப்போ துளசி மாடத்துக்கு முன்னாடி இன்றைக்கி நெய் தீபம் தான் போட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு மொத மொதன்னு வந்தாச்சு, வந்ததுக்கப்புறம் மொத மொதன்னு அந்த நெய் தீபம் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நெய் தீபம் போட்டு தீபம் ஏற்றிருக்கேன். நம்ம செடியிலே பூத்த பூவையும் பறிச்சாந்து ஒரு கப்பில் வந்து வச்சுருக்கேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பழம், பூவு, வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரமும் துளசியும் பறித்து போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் கண் திருஷ்டிக்காக வந்து எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதில் ஒரு சைடு வந்து மஞ்சளும் ஒரு சைடு வந்து குங்குமம் தடவி வச்சு நிலைவாசலில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் மல்லிகைப்பூ எடுத்து அப்படியே வந்து நிலைவாசலில் நம்ம வந்து போட்டு விடலாம். இந்த நிலைவாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் வந்து குடியிருக்கும், இஷ்ட தெய்வங்களும் குடியிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போதும் இந்த நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஒவ்வொரு பதிவுலையும் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இப்போ நிலைவாசலுக்கும் மல்லிகைப்பூ கொஞ்சம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு கொஞ்சம் அட்சதை போட்டுக்கிறேன். அதே போல் நிலைவாசல்லையும் நான் வந்து அட்சதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூச்செடியில் கொஞ்சம் பூ வந்து நைட்டே பூத்தது அப்படியே விரிஞ்சிருந்தது, அதையும் பறித்து அப்படியே வந்து துளசி தாயாருக்கு அப்படியே நான் வந்து போட்டு விடுறேன். என்னதான் நம்ம கடையில் பூ வாங்கினாலும் நம்மளுடைய செடியில் நாம் வச்ச செடியில் பூக்கிற பூவை பறித்து சாமி கும்பிட்றம்போது அது ஒரு மன திருப்தி, அவ்வளோ ஒரு மன திருப்தியை கொடுக்கும் இல்லையா? ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு போன மாதம் இருக்கும், அவங்க வந்து வீட்டில் வந்து இந்த சொத்து தகராறில் சிஸ்டர் அந்த சொத்து வந்து எங்களுக்கே வரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் அவங்களுக்காக வேண்டிட்டு வீடியோஸில் எல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சிஸ்டர் என்னோடய ஹஸ்பண்ட் பேருக்கே வந்து எங்கள் மாமனார் சொத்து எழுதி கொடுத்துட்டாரு, உங்களுடைய பூஜையில் கிடைச்ச எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் இதை அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நானும் உங்களுக்கு திரும்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா அதை மறக்காமல் திரும்ப வந்து கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த சொத்து வந்தோடனே கண்டிப்பாக என்னைய தான் நீங்கள் முதல்ல நினச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அது மறக்காமல் இருக்கிறதுனால தான் ஒரு மாதம் ஆகி கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதையே நினைங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே போல் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நேற்று இந்த விளக்கு மாடத்தில். என்ன அப்படின்னா, இந்த விளக்கு மாடம் வந்து உட்டாக இருக்கிறதுனால தீபம் வைக்கிறப்ப கீழே ஒரு தட்டம் வச்சு வைங்க சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அப்படி தான் சிஸ்டர் நான் எப்போதுமே வைப்பேன். என்ன அப்படின்னா, இப்போ காலி பண்ணி நம்ம வந்துட்ட உடனே இந்த பூஜை பொருளெல்லாம் வந்து பாதி பொருளெல்லாம் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிச்சி எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வீடை வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா சமையல் பண்ணிக்கிறேன், அது கூட வந்து கார்டனை வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ போய் இந்த ட்ரெஸ்ஸுகளெல்லாம் மடித்து வச்சிட்ருக்கிறேன்.
ஓரளவுக்கு வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னுமே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பூஜை பொருளெல்லாம் இன்னும் பாதி உள்ளே அப்படியே அடுக்கி ஒரு ஓரத்துலேயே இருக்குது. அதெல்லாம் வெளியில் எடுக்கணும். எங்கே அந்த வைக்கிற குட்டி குட்டி தட்டெல்லாம் வச்சுருந்தேன், அதெல்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி எடுக்க முடியல. அதனால் சரி ஓகே இருக்கட்டும்னு தான் நேற்று அப்படியே விளக்கோடு வச்சுட்டேன். அதை தேடி எடுத்துட்டு அழகாக நான் தட்டில் வச்சே வந்து தீபம் வைக்கிறேன் சிஸ்டர். இப்போ நிலைவாசல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி காட்டி விட்டுட்டு துளசி மாடத்துக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிடுறேன். அதே போல் விளக்கு மாடம் எல்லாத்துக்குமே வந்து சாம்பிராணி நல்லா காட்டி விட்டுடலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்கள் வீடு வந்து ரொம்ப அழகாக அரண்மனை போல் இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்தளவுக்குலாம் இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். அதே போல் தேவி பிரியா அப்படிங்கிற சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, வீட்டை எப்படி தெய்வீகமாக மாற்ற ஐடியா தாங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. தினமும் நான் அதுதான் வீடியோவாகவே கொடுத்துட்ருக்கேன். அவங்க மொத மொத இன்றைக்கி தான் வந்து பார்க்குறாங்களா என்னங்கிறது எனக்கும் தெரியல. அப்படியே வந்து வீடியோவை பாருங்கள் சிஸ்டர், எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அப்புறம் வந்து இன்றைக்கி 2 டைம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, மோனிகா கார்த்தி அப்படிங்கிறவங்க நிலைவாசலில் முன்னாடி இருக்க விநாயகர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா 2007வது வருஷம் அது வாங்கினேன். அது எங்கள் ஊர் கடையில் போய் வாங்கிட்டு வந்து அப்போவே அந்த வாடகை வீட்டில் தான் நான் அப்போ குடியிருந்தேன். அப்போவே வந்து எனக்கு இந்த விநாயகர்னால் நான் ஒரு பைத்தியம்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி தான் எங்கே விநாயகர் இருந்தாலும் மாட்டிடுவேன். அதே போல் எனக்கு வாசலுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து விநாயகர் இருக்கணும். அது எப்போ 2007 அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைலே இல்லை, அப்போல்லாம் பட்டன் மொபைல் தான் இருந்தது இல்லையா. அப்போ வாங்கினதான் அந்த விநாயகர். அதை வாங்கி அப்போ நிலைவாசலில் மாட்டினது இன்ன வரைக்கும் நான் எல்லா பக்கமும் எங்கெங்கே போகிறேனோ அங்கே ஃபுல்லும் வந்து அதை நிலைவாசலில் நான் மாட்டி வச்சுருக்கேன். அதே போல் நேற்று விளக்கு மாடம் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஸ்ரீ அப்படிங்கிற ஐடியிலேருந்து சொல்லியிருக்காங்க, சொந்த வீடுனா நீங்கள் செஞ்ச மாதிரி செய்யலாம், வாடகை வீட்டில் ஹோல் போட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து நல்ல ஸ்ட்ராங்கான வந்து ஸ்டிக்கர்ஸே வந்து நிறைய கிடைக்கிது, அது மாதிரி கூட நீங்கள் வாங்கலாம். இது மாதிரி நீங்கள் வெயிட்டாக உள்ள இந்த விளக்கு மாடம் வாங்காமல் கூட இப்போல்லாம் வந்து வெயிட்லெஸ்ஸாகவே வந்து ஒரே ஒரு பலகையில் கூட அழகாக வந்து விளக்கு மாடம் இருக்குது. அது மாதிரி கூட நம்ம வாங்கி வைக்கலாம். இப்படி தான் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எப்படி வேணாலும் வைக்கலாம். அதோட பலன் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதும். அதனால் நீங்கள் வந்து இந்த இதை மட்டும் இந்த விளக்கு மாடம் நீங்கள் வாங்கி வைங்கன்னு நான் சொல்ல கிடையாது. வெயிட்லெஸ்ஸில் நிறைய இருக்குது இப்போது. அந்த மாதிரி கூட வாங்கி நீங்கள் ஸ்டிக்கர் நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டிக்கர் இப்போ ஆன்லைன்லலாம் கிடைக்கிது, நல்லா ஊக்கு மாதிரியே இருக்கும், ஆணி மாதிரியெல்லாம் கிடைக்கிது இப்போது. அதை வாங்கி அழகாக ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு நீங்கள் மாட்டி வைக்கலாம். ஒரு சின்ன ஐடியா தான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இஷ்டம் அப்படின்னா நீங்கள் அது மாதிரி செஞ்சுக்கோங்க.
அதே போல் நம்மளுடைய வீடியோஸில் இன்றைக்கி கொடுத்த ஷார்ட்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. விவேக் நிலா அப்படிங்கிறவங்க, அவங்களுடைய ஐடி நேமு, இது வீடா இல்லை கோவிலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொள்ளை அழகு போங்க, நான் வந்து ஃப்யூச்சரில் வீடு கட்டுனா உங்களை இன்வைட் பண்ணி தான் டெக்கரேஷன் பண்ண சொல்லுவேன், கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வர்றேன் சிஸ்டர், சொல்லுங்கள். என்ன சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை நம்ம வந்து மன நிறைவாக நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே வீடு வந்து அழகாக கோவில் மாதிரி தான் இருக்கும். அதே போல் சிவகாமி வேலு அப்படிங்கிற ஐடியிலிருந்து, அக்கா உங்கள் பூஜை வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் நானும் நிறைய பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டேன் அக்கா. நானும் பூஜை அறை முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன் அக்கா. இந்த பதிவுக்கு மிக்க நன்றி அக்கா, வாழ்க வளமுடன் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். இப்போ வந்து நல்ல ஒரு அழகாக மன நிறைவாக இன்றைக்கி எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து துளசி மாட பூஜை வந்து செஞ்சிட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப தெய்வீகமாகவும் ரொம்ப லட்சுமி கடாட்சமாகவும் நம்மளுடைய வீடு வந்து முன்னாடி நிலைவாசலே வந்து அவ்வளோ தெய்வீகமாக இருக்குது. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ணு பத்தாது, அப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய நிலைவாசல் இருந்தது. அதுவும் துளசி மாடத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படியே அத்தனை அஷ்டலட்சுமிகளும் அந்த மாடத்திலே வந்து குடியிருக்கிற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே போல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.